ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினான்கில் பிறக்கிறது. ஜோதிடத்தில் சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் புத்தாண்டு பிறக்கிறது. அறுபது ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் வரக்கூடிய நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விசுவாசுவ உலக நிறைவு ஆண்டு பிறக்க உள்ளது. இந்த ஆண்டிற்கான பொருள் என்ன? இந்த தமிழ் புத்தாண்டில் எந்தெந்த ராசிகள் சூரியனை போல் ஜொலிக்க உள்ளனர் என தெரிந்து கொள்வோம். தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தின் போது சூரிய பகவான் மேசராசியில் பிறக்கிறார். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு என நான்கு கிரகங்களின் சேர்க்கை நடக்கப் போகிறது. எப்படி புத்தாண்டு தொடக்கத்தில் கிரகங்களின் அமைப்பின் காரணமாக இந்த புத்தாண்டில் தொழில், வேலை தொடர்பாக லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நற்பலன்கள், கெடுபலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். துலாம் ராசி வாழ்க்கையில் சாதிக்க வேண்டிய இலக்குகளை தெளிவு செய்து அதனை நோக்கி பயணிக்கும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு துவக்கத்தில் ராகு மற்றும் கேது பெயர்ச்சியும் அடுத்து குரு பெயர்ச்சி வருவது உங்களின் ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். ராகு ஐந்தாம் இடத்திலும் கேது லாபஸ்தானத்தில் அமர்கிறார். குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்வையிடுவது சகல காரியத்திலும் அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். இந்த ஆண்டு இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு பஞ்சமஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் அமர்வது ஒன்றரை ஆண்டு பலன்கள் பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வ வழிபாடுகள் சிறப்பாக அமையும். எதிலும் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. அந்நியர் அறிமுக இல்லாத நபர்களை நம்பி முதலீடு செய்தல் தவிர்ப்பது நல்லது. கேது லாபஸ்தானத்தில் அமர்வது நீங்கள் செய்யும் தொழிலில் சிறப்பான வளர்ச்சியை பெற்று தருவார். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், கூடுதல் மரியாதையும் பெறுவீர்கள். குரு பாகிஸ்தானத்தில் அமர்ந்து ராசியையும் முயற்சி ஸ்தானத்தையும் பார்வையிடுவதும் உங்களின் யோகாதிபதி சனி ராகுவும் சம்பந்தப்படுவதை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் எந்த தொழில் செய்தாலும் அதில் முழு ஈடுபாடுகளுடன் செயல்படுவீர்கள். நீங்கள் நீண்ட நாட்கள் வராமல் இருந்த தொகை விரைவில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. சொந்த காலில் நின்று தொழில் செய்வீர்கள். அடுத்தவரை நம்பிக்கொண்டு இருக்காமல் வளம் பெறும் வழியை கண்டு அதில் கவனம் செலுத்தி நலம் பெறுவீர்கள். கடந்த மூன்று ஆண்டு காலமாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தற்போது முடிவுக்கு வரும். நல்ல பலனை கொடுக்கக்கூடிய விதத்தில் இடமாற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றியில் முடியும். போட்டி பொறாமைகள் குறையும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. தடைகள் ஏற்பட்டாலும் குலதெய்வத்தை வணங்க செல்ல வேண்டும். முதலீடு தொடர்பான செயல்களில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட கிழமைகள் வெள்ளி, சனி மற்றும் வியாழன். அதிர்ஷ்ட நிறங்கள் வெண்மை, நீலம் மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஆறு மற்றும் எட்டு. பரிகாரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பைரவருக்கு மூன்று நல்லெண்ணெய் தீபமேற்றி முந்திரி பருப்பு மாலை போட்டு வேண்டிக்கொள்ள சகல காரியமும் சிறப்பாக நடக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.